எனக்கு பிடித்த புத்தகம் என்ற தலைப்பில் இந்த முறை நான் பேசப்போவது எழுத்தாளர் மீரான் மைதீன் அவர்களின் ஓதி எறியப்படாத முட்டைகள் என்ற புத்தகம் பற்றி. ஓதி எறியப்படாத முட்டைகள் புத்தகத்தின் பெயர், எழுத்தாளர் மீரான் மைதீன் அவர்கள். இந்த தலைப்பும் சரி, இந்த புத்தகமும் சரி, நம் வாழ்வியலோடு மிக நெருக்கமான ஒரு விஷயம்தான். ஓதி எறியப்படாத முட்டைகள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன பிள்ளைகள் நாங்கள் இருக்கும்போது வந்து எங்களை வந்து பயங்காட்டுவாங்க. யாராவது சேட்டை பண்ணால் நான் ஆலிம் சாட்டை போய் இல்லை மோதி நாட்டை போய் முட்டை ஓதி வச்சுருவோம், அது வந்து வயர் வீங்கிரும் என்ன சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு குடும்பம் நிர்மூலமாகிவிட்டால், ஏதாவது ஒரு குடும்பத்துக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து ஏற்பட்டால் அதை சொல்லுவாங்க, யாரோ முட்டை ஓதி வச்சுருக்காங்கன்னு சொல்லி. முட்டை ஓதி வைத்து அதை எரிந்து விட்டால் இதெல்லாம் கெட்ட விஷயங்கள் நடந்து விடும், ஏதோ ஒன்று நடந்து விடும் என்ற ஒரு நம்பிக்கை விதைத்திருப்பார்கள். ஆனால் உண்மை அதுவா என்றால் நிச்சயமாக அது உண்மை அல்ல. அது ஒரு ட்ரிக், அது ஒரு ட்ரிக் என்று சொல்வார்கள். இதுதான் இங்கேயும் சில முட்டைகள், இந்த கதையிலும் சில முட்டைகள் ஓதி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த கதையில் எந்த முட்டைகள் நன்மைக்காக ஓதி வைக்கப்பட்டிருக்கின்றன, அது இன்னும் எரியப்படாமல் இருக்கிறது. ஒருவேளை அது எரியப்பட்டால் என்ன நடக்கும், நல்லது நடக்கலாம் என்ற விஷயங்கள் தான் அடுத்தடுத்து இந்த கதையை சொல்ல வருகிறது. அந்த கதையை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய வீடியோ.
இதோ நான் என் தெருவில் நடந்து செல்கின்றேன். என் வீட்டிற்கு எதிர் வீட்டில் இந்த கதையில் வருவதைப் போல் தொழுகை ஒன்றை மட்டுமே ஆயுதமாக வைத்துக்கொண்டு அனைத்து அதிகாரங்களும் தனக்கு வேண்டும், தன்னை நாடி வருபவர்களை அடிமையாக நினைக்கும் மனோபாவம் கொண்ட ஹமீது சாஹிப் இருக்கின்றார். என் வீட்டிற்கு 4 வீடு தள்ளி மொய்து சாஹிப் அவரது அருமை மகள் ஆயிஷாவும் வாழ்கிறார்கள். இதோ இந்த தெருவின் கடைசியில் தன் மகன் ஹைதருக்கு ஏதாவது நல்லது நடக்காதா, அவன் ஹமீது சாஹிப் மகன் ஜின்னாவை போல் வெளிநாடு சென்று நமது கஷ்டம் தீராதா என தினம் அல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கும் குச்சி தம்பியும் ஹைதரும் வாழ்கிறார்கள். இப்படித்தான் இந்த கதையின் கதாபாத்திரங்கள் அனைத்தும் நம்மை சுற்றி வருகிறார்கள். அதில் நாம் எந்த கதாபாத்திரம் என நமக்குள் கேள்விகள் கேட்கவும், ஹமீது சாஹிப்பு போன்றவர்களுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரத்தை கொடுத்தது யார் என்று கேள்வியும் நமக்குள் எழும். எந்த கதையை படித்து முடிக்கதும்.
இந்த கதை எதை பற்றி பேசுகிறது? இஸ்லாமிய சமூகம் குழுமமாக, அதாவது ஒரு ஊரில் வந்து இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழும் பகுதியில் இரு வேறு இயல்புடைய மனிதர்கள், அவர்களை வைத்து பின்னப்பட்ட ஒரு கதை. அதாவது ஒரு செல்வந்தர் தொழுகை மட்டுமே வந்து ஆயுதமாக கொண்டு எல்லா அதிகாரத்தையும் தனதாக்க வேண்டும் என்று நினைப்பவர். அவர் பேர் ஹமீது சாஹிபு என்று இந்த கதையின் கதாபாத்திரத்தில் வருகிறது. அவர் எப்படி என்றால், அவர் எல்லாவற்றையும் தன்னை அடிமையாக்க வேண்டும், நம்மிடம் உதவி செய்வோர் கேட்டு வருபவர்கள், நம்மை நாடி வருபவர்கள் அனைவரையும் நமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்று நினைப்பவர். யாராவது ஏதாவது எதிர்த்து பேசிட்டா வந்து நான் 5 வேளை தொழுகிறேன், நான் சொல்றது கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லி ஒரு அந்த தொழுகை என்பதை ஆயுதமாக வைத்து அனைவரையும் தன்னை நம்பியவர்களை அடிமையாக்க நினைப்பவர். அவர் அப்படி ஒருவர் பொருளாதாரத்தில் நல்ல மேம்பட்டவர். இன்னொரு வறியவர் குச்சி தம்பி என்பவர், அவரிடம் வேலை பார்ப்பவர். அவரின் மகன் ஹைதருக்கு ஒரு விசா ஏற்பாடு செய்ய வேண்டும், வெளிநாட்டிற்கு அனுப்ப வேண்டும். அது ஹமீது சாஹிபின் மகன் ஜின்னாவால் முடியும் என்ற நம்பிக்கையோடு அவரை வந்து தினமும் அணுகி அவரால் அடிமையாக்கப்பட்டு இருவருக்கும் இடையே நடக்கும் இந்த கதையில் நகர்த்தப்படும் மற்ற காய்கள் தான். அதாவது கதை என்பதை விட இது ஒரு சதுரங்க விளையாட்டு மாதிரி, இது நகர்த்தப்படும் மற்ற காய்கள் தான் இந்த கதையின் உயிரோட்டமே. இது ஏன் வாழ்வியலோடு நம் வாழ்வியலோடு மிக நெருக்கமான கதை என்றால், நாம் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இங்கே நமது தெருவில் இறங்கி பார்த்தாலே அத்தனை மனிதர்களையும் நாம் பார்க்க முடியும். இந்த கதையில் வரும் கதாபாத்திரத்தின் அத்தனை மனிதர்களையும் நாம் பார்க்க முடியும், அத்தனை குணாதிசயங்களையும் நாம் பார்க்க முடியும். அதைத்தான் அந்த வீடியோவும் சொல்லியது. இந்த கதையில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், எழுத்தாளர் மீரான் மைதீன் அவர்கள் நாகர்கோயிலை சார்ந்தவர். அதனால் அங்கே உள்ள வட்டார வழக்கு சொற்களை மிக அதிகமாக இந்த கதையில் பயன்படுத்தியிருக்கிறார். இந்த கதை படிக்கும் போதே நம்ம அங்கு ஒரு வட்டாரத்துக்குள் சென்று நம்மை நிறுத்தி விடுகிறது. இந்த கதையும் சரி, இந்த கதாபாத்திரமும் சரி, நம்மோடு வாழ்ந்து கொண்டிருப்பது போலவே ஒரு உணர வைக்கிறது. தணுத்த காற்று என்று சொல்லுவாங்க. தணுத்த என்ற வார்த்தை இப்போதெல்லாம் மறந்து போயிருக்கும். ஊரில் அடிக்கடி திருநெல்வேலி சைடு அதிகமாக வந்து அதை பற்றி பேசுவாங்க. தணுத்தனா ரொம்ப குளிர்ந்த காற்றாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னொன்று திருநெல்வேலியும் சரி நாகர்கோயிலையும் சரி கொமைக்கிறான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏய் ரொம்ப கொமைக்காத போப்பான்னு சொல்லி கிண்டல் பண்ணுறது. விருத்தி கட்டவன், இது போன்ற நிறைய வட்டார வழக்கு சொற்கள். குறிப்பாக திருநெல்வேலி அதிகமாக பேசப்படும் தாயோலி என்ற வார்த்தை அது வட்டார வழக்காகவே அது அங்கே இருக்கிறது, அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அது மிக மிக சர்வசாதாரணமாக பேசப்பட்டு கொண்டிருக்கும். அது போன்ற வார்த்தைகளையும் இந்த நாவலில் அதிகமாக பயன்படுத்தி அந்த வட்டாரத்துக்குள் அந்த கதையை படிக்கும் பொழுது அந்த கதையின் கதாபாத்திரமும் சரி, அந்த நடக்கும் அந்த கதை தளத்திற்கும் நம்மை கொண்டு சேர்த்து விடுவது இந்த நாவல் இன்னொரு முக்கியமான சிறப்பு. இந்த கதையின் எழுத்தாளர் மீரான் மைதீனை பற்றி இன்னொரு வீடியோ.
தமிழ் இலக்கிய பெருவெளியில் இஸ்லாமிய சமூகத்தின் வாழ்வியலை சொல்லும் கதைகள் நிறைய உண்டு. திரைக்கடலோடி திரவியம் தேடு என்ற முதுமொழியை அமுத மொழியாக வாழ்வில் வரித்துக் கொண்டவர்கள் முஸ்லிம்கள். காலங்காலமாக அவர்களின் கதைகளை தமிழ் இலக்கியத்தில் பலர் பதித்து வந்திருக்கின்றனர்.
என்றாலும் முஸ்லிம் சமூகத்தின் வாழ்வியல் குறித்து சொல்லப்பட வேண்டிய கதைகள் இன்னும் ஏராளம் உள்ளன. சகோதரர் மீரான் மைதீன் எழுதிய ஓதி எறியப்படாத முட்டைகள் என்னை மிகவும் பாதித்தது. காரணம், இஸ்லாமிய சமூகத்தின் இருவேறு உலகங்களின் இயல்பை அந்த நாவல் மணிமணியாக விவரித்துச் சொல்லும். பொருளாசை, அதை அடைவதற்கான முயற்சிகளில் அதிக சங்கடங்களை சந்திக்கும் தரித்திரம். இந்த இரண்டு மன உணர்வு கொண்ட கதாபாத்திரங்களின் வழி ஓதி எறியப்படாத முட்டைகள் கதை நகர்ந்து செல்லும். கண்ணில் காண்பதையெல்லாம் கவர்ந்து ஊரை அடித்து உலகில் போட முயலும் ஹமீது சாஹிப், ஏழ்மையில் உழலும் குச்சி தம்பி, இந்த இருவருடைய வாழ்க்கையில் நடக்கும் பகடையாட்டம் அந்த கதைக்களத்தில் நம் அன்றாடம் சந்திக்கும் மனிதர்கள் பலரை நினைவழியா சித்திரமாக உலவு விட்டிருப்பார் மீரான் மைதீன். என்னத்த உலகம் இருக்கும்போது முதலாளியாக்கும் அவராக்கும் பெரிய மத்தவராக்கும் சொல்லுவானுவோ, மறிச்சா மையத்தை எப்ப எடுப்பானுவோன்னு தான் கேட்பானுவோ. எவன் என்னத்தை கொண்டு போயிட முடியும், கஃன் துணியும் பனங்கம்பும் தானே என்று ஓதி எறியப்படாத முட்டையில் ஹமீது சாஹிப் பேசும் வசனம் மனித வாழ்வின் எச்சத்தையும் மிச்சத்தையும் மின்னல் கீற்றாய் எடுத்துச் சொல்லும். மீரான் மைதீனின் அஜ்னபி நாவலும் வேலை தேடி வெளிநாடு செல்லும் இளைஞன் சந்திக்கும் வலிமிகுந்த அனுபவங்களை விவரிக்கும். ஒவ்வொரு கதாபாத்திரமும் அன்றாடம் சந்திக்கும் அனுபவங்களை கேலியும் கிண்டலுமாக பதிவு செய்திருப்பார். வாசிப்பவர்களை அந்த படைப்பில் ஒன்றிப் போகச் செய்யும் ரசவாதம் மிக்க எழுத்து மீரான் மைதீனுக்கு வசப்பட்டிருக்கிறது. சுமார் 20 ஆண்டுகளாக எழுதி வரும் மீரான் மைதீன் இலக்கிய முயற்சியில் அஜ்னபி குறிப்பிடத்தக்க மைல்கல். அவர் அண்மையில் வெளியிட்ட பலாமரம் நிற்கும் வீட்டிற்கு கிளம்பிக் கொண்டிருக்கிறான் சிறுகதை தொகுப்பை வாசிக்க காத்திருக்கிறேன். மீரான் மைதீனுடைய படைப்புகளை இதுவரை வாசிக்காதவர்கள் இணையத்தில் கிடைக்கும் மஜ்னூன் என்ற சிறுகதையை வாசித்து பார்க்கலாம். அது அவருடைய படைப்புகளின் ஆழம் காண நல்ல தொடக்கமாக அமையும்.
சரி, இந்த கதை இஸ்லாமிய சமூகத்தோடு சேர்ந்த கதையாயிற்று, இதை நாம் படித்தால் அது சரியா வருமா என்று சில கேள்விகள் எழுந்தாலும் அது நிச்சயமாக இல்லை. இது இஸ்லாம் சமூகத்தை பற்றிய கதை என்றாலும் அந்த கதையின் கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றும், ஒன்று அந்த கதையின் கதாபாத்திரம் நாம இருப்போம், அல்லது நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களாக அந்த கதையின் கதாபாத்திரங்கள் இருக்கும். இது அனைத்து சமூகத்திலும் இந்த மாதிரி மனிதர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு வறியவர்கள் ஏதோ ஒன்று ஆயுதமாக வைத்து தம்மிடம் வருபவர்களெல்லாம் அடிமையாக்கி அவர்கள் மூலம் காய்களை நகர்த்தி கொண்டிருப்பவர்கள். இது நிறைய கண்ணால் பார்க்குற விஷயங்கள் தான். ஆனால் இதை வைத்து இவ்வளோ அழகான ஒரு கதையை சொல்ல முடியுமா, ஒரு நாவலை எழுத முடியுமா என்று நிச்சயமாகவே வியப்பாக இருக்கும் இந்த கதையை படிக்கும்போது. அதோட முக்கியம், அந்த கதை படித்து முடித்த பிறகு இரண்டே இரண்டு ஒரு கேள்வி எனக்குள் எழும். இதில் இந்த கதையில் நாம் எந்த கதாபாத்திரத்தில் நாமாக இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றது. இது நிச்சயமாக ஹமீது சாஹிப்பாக இருக்கக்கூடாது, குச்சி தம்பியாக இருக்கக்கூடாது, ஜின்னாவாக இருக்கக்கூடாது, ஹைதராகவும் இருக்கக்கூடாது, மொய்து சாஹிப்பாக இருக்கக்கூடாது என்று நாம் யோசித்து கொண்டிருப்போம். இன்னும் நான் முதலில் சொன்னதைப் போல ஓதி எறியப்படாமல் சில முட்டைகள் இருக்கின்றது, ஓதி எறியப்படாமல் இருக்கின்றது. அது நல்லதுக்காக ஓதி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஹமீது சாஹிபு மாறிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு முட்டை ஓதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஹைதருக்கு எப்படியாவது வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு முட்டை ஓதி எறியப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆயிஷாவிற்கு நல்வாழ்க்கை மீண்டும் அமைய வேண்டும் என்ற ஒரு முட்டை ஓதி வைக்கப்பட்டிருக்கின்றது. மொய்து சாஹிபு தன் மகளை நன்றபடியாக திருமணம் செய்து கொடுத்து விட்டார் என்ற சந்தோஷம் இன்னும் நிலைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு முட்டை ஓதி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஜின்னா குடியை விட்டு மீண்டும் பழைய நிலைக்கு வர வேண்டும் என்ற முட்டை ஓதி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முட்டைகள் எல்லாம் நல்லதுக்காக ஓதி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இந்த முட்டைகள் எரியப்பட்டால் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த கதை முடிகிறது. இதனால நான் சொன்னேன், இந்த முட்டைகள் ஓதி எரியாமலே வைக்கப்பட்டிருக்கின்ற முட்டைகள் நிச்சயமாக எரியப்பட வேண்டும். நமக்குள்ளும் இருக்கும் கெட்ட சில நிகழ்வுகள், பழக்கங்கள், இல்லை சிந்தனைகள், இவையெல்லாம் ஒரு முட்டையை வைத்து ஓதி எறிந்து அதெல்லாம் போக வேண்டும் என்று ஓதி எறிந்து விட்டால் ஒருவேளை அந்த சூட்சமும் நம் வாழ்க்கையும் சூட்சமாக மாறும் என்பதை இந்த கதையை படித்து முடிக்கும் போது மிக தெளிவாக உணர முடிகிறது. இன்னொன்றும், இந்த கதையை படித்து முடிக்கும் போது நாம் எந்த கதாபாத்திரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் நாம் உணர முடிகிறது. நிச்சயமாக இது வந்து அண்ணன் மீரான் மைதீன் அவர்களோட இந்த கதை மட்டுமல்ல, அஜ்னபி என்ற ஒரு கதையும் இருக்கின்றது. வெளிநாட்டு மனிதர்களின் வாழ்க்கையை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் கதை. குடும்பத்தை விட்டு வெளிநாட்டு சென்ற மனிதர்கள், அது ஒரு பெரிய நாவல், அஜ்னபி என்ற நாவல். அவர்கள் அங்கே சந்திக்கும் பிரச்சனைகள், வாழ்வாதாரம். கிட்டத்தட்ட நானும் வெளிநாட்டில் இருக்கும்போது அதை படிக்கவில்லை, இப்போதான் படித்தேன். எவ்வளோ ஒரு அழகான ஒரு விஷயங்கள் அதில் இருக்கும். அப்படியே நம்மை கொண்டு ஒரு இன்னொரு வாழ்வியல் கதை அது. அதுபோக அவர்கள் நிறைய புத்தகங்கள், கவர்னர் பெத்தாவாக இருக்கட்டும், சிறுகதையாக இருக்கட்டும், நிறைய புத்தகங்கள் இருக்கின்றது. முடிந்தால் ஓதி எறியாத பல முட்டைகள் ஆன்லைனும் கிடைக்கின்றது, அனைத்து இடங்களும் கிடைக்கிறது. நீங்கள் வாங்கி படியுங்கள். புத்தகத்தின் விலை 200 ரூபாய் தான். ஒரு நல்ல புத்தகம், ஒரு நல்ல கதையை படித்த ஒரு திருப்தி ஏற்படும். நமக்குள்ளே பல கேள்விகளை எழுப்பும். அதுதான் அந்த புத்தகத்தின் சிறப்பம்சம். மீண்டும் அடுத்த புத்தகத்தை பற்றி சந்திப்போம். அதுவரை நன்றி.